அப்பாடி அப்பா, எப்படியோ இன்னைக்கு தப்பிச்சிட்டோம். அதை இதுன்னு சொல்லி கொஞ்சம் சிக்கி இருந்தோம் அவ்வளோதான், இன்னைக்கு செதைச்சிருப்பான் அந்த ஆளு. ஐயோ அம்மா, அந்த பூக்கடைக்கார வள்ளி மட்டும் இப்ப என் கையில கிடைச்சா அவளை நான் நேரம் பிரிச்சு விடுவேன், பிரிச்சு. படுபாவி எப்படி கோத்து விட்டா பாரு. ஐயோ, அவ கடையில பூ வாங்கியிருந்தா இந்த பேச்சு ஏச்சு ஏதாவது வந்திருக்குமா? அவகிட்ட பூ வாங்கலன்னோனையுமே கோத்து விட்டுருப்பா. ஐயோ, இந்த ஆளு வரமாட்டான்னு நினைச்சா எப்படி வந்திருக்கா பாரு.
நானும் மண்டை
மேல இருக்க கொண்டைய மறந்துட்டேன் போ. இந்த பூ மாதிரி குடிசைக்குள்ள இருக்கும்போது கோயிலுக்கு போக கூடாதுன்னு நம்ம வேற எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்க போறேன் இங்க போறேன்னு பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லணுன்ற மாதிரி பொருந்தாம சொல்லி நல்லா சோழியை முடிச்சு விட்டுருப்பாங்க. எப்படியோ தலைக்கு வந்தது தலைப்பாவையோட போன மாதிரி அப்படியே மயங்கி விழுந்து நடிப்பை போட்டு ஏமாத்தியாச்சு. யார் வந்தாலும் சரி, ஊரே திரண்டு வந்தாலும் சரி, நமக்குன்னு இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த நெஞ்சு வலிதான். இதை வச்சே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட மாட்டேன்.
ஏண்டா எவ்வளோ நேரம்டா படிப்ப? ஒரு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. சரியான மங்குனி பயலா நீ.
எக்கா இப்பெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லிவிடுவேன் பாத்துக்கோங்க.
என்ன உங்க அம்மாட்ட சொல்லுவியா? இங்க வா, இங்க வான்னு சொன்னேன்.
என்ன நீங்க என்ன திட்டுறீங்க? அந்த டியூஷன் அக்கெல்லாம் என்ன திட்டவே மாட்டாங்க தெரியுமா?
அவங்க திட்ட மாட்டாங்க, ஆனா நான் உரிச்சு போடுவேன், உரிச்சு. இங்க வாடா.
என்ன? ஏ அப்படிலாம் பேசக்கூடாதுடா, அக்கா அடிச்சு போடுவாங்க.
சரி, இன்ன வரைக்கும் படிச்சிட்டு இருந்தியே, சொல்லு என்ன படிச்ச?
நீங்க தான் என்ன கூப்பிட்டுட்டே இருந்தீங்கல்ல, அப்புறம் எப்படி எனக்கு ஞாபகம் வரும்?
எருமை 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 எருமை, வாய் மட்டும் பாரு, காது வரைக்கும் பேசுறல்ல. இன்ன வரைக்கும் என்னடா படிச்ச?
என்னையே அடிச்சிட்டீங்கல்ல, உங்களை என்ன பண்ணுவேன்னு பாருங்க.
ஏய், இப்ப எதுக்குடா குரலை ஒசத்துற? அக்கம் பக்கத்துல எல்லாம் ஆளுங்க இருக்காங்கடா.
அப்புறம் எதுக்கு என்ன அடிச்சீங்க?
ஆமா, நீ படிக்கல, அதனாலதான் அடிச்சேன்.
இங்க பாருங்க, என்ன மட்டும் அடிச்சீங்கன்னு வைங்க, அப்புறம் எங்க அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்துருவேன்.
ஐயோ ஐயோ, கத்தாதடா கத்தாதடா, ஏன்டா அப்படி கத்துற?
அக்கா, இவனை முதல்ல இருக்க டியூஷன்ல டீச்சர் அடிச்சு புட்டாங்க டியூஷன் அக்கா. உடனே அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வீட்டை புகுந்து அந்த அக்காவை பேசு பேசுன்னு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா நான் டியூஷனே இனிமே எடுக்க மாட்டேன், டப்பாங்கடா எல்லாரும் துரத்தி விட்டுட்டாங்க.
என்ன சொல்றாம்லு
சொல்லட்டுமா? எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
தம்பி? அக்கா உங்ககிட்ட சும்மா விளையாடா, சும்மா. வீட்டுக்குள்ள எங்க அம்மா லட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு எடுத்துட்டு வந்து தரேன், சாப்பிட்றியா?
லட்டுக்கெல்லாம் நான் மயங்குவேன்னு நினைக்காதீங்க.
குட்டி பயபுல என்ன வருத்து வருது. தம்பி, உனக்கு நாளைக்கு நான் பேனாவும் நோட்டும் வாங்கிட்டு வந்து தரேன்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
பின்ன என்னடா வேணும்? அக்கா உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன், ஆனா அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லக்கூடாது, சரியா?
அப்ப எனக்கு பெரிய பஸ் வாங்கி கொடுக்குறீங்களா? அடுக்கு மாட்டி பஸ், அதுக்குள்ள டிவி எல்லாம் ஓடும். அப்படி சல்லு சல்லுன்னு ஓட்டலாம் தெரியுமா? அது வாங்கி கொடுக்குறீங்களா?
தம்பி, அக்கா அந்த அளவுக்கெல்லாம் பணக்காரி கிடையாதுடா. அக்காவுக்கு சிம்பிளா இந்த நொங்கு வண்டி செஞ்சு தரவா?
ம், ம். அந்த நொங்கு வண்டியை நீங்களே ஓட்டுங்க, எனக்கு தேவையில்லை. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்ப யார் அறிவாளி யார் முட்டாள்னு தெரியும்.
அவ்வளோதானே. டேய், நீ எல்லாம் தம்மா துண்டுடா. நான் காலேஜ் முடிச்சு இப்போ காலேஜில் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்டயே நீ கேள்வி கேட்குறேன்ற. சொல்லு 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 சொல்லு, என்ன கேள்வி?
ஏபிசிடி தெரியுமா?
ஆ, A B C D E F G H.
போதும் போதும், முதல்ல சொல்றதை கேளுங்க. ஏபிசிடி நாலும் நடந்து போனுச்சான்.
சரி,
அதுல எஸ் மட்டும் நீந்தி போனுச்சான். ஏன்
ஏபிசிடி நடந்து போகுது, எஸ் மட்டும் நீந்தி போகுதா? என்னடா இது, என்னவா இருக்கும்?
சொல்லுங்க? நீங்க தான் அறிவாளியாச்சே. இன்ன வரைக்கும் என்கிட்ட மட்டும் கேட்டீங்கல்ல.
டே மங்குடி பயல, கொஞ்ச நேரம் இருடா, யோசிக்க விடு.
நீங்க மட்டும் என்ன யோசிக்க விடாம கேட்டீங்க.
டேய் இங்க பாரு, அக்கா வந்து அறிவாளி, டீச்சர் வேற. பொறு சொல்றேன்.
அக்கா அக்கா நான் சொல்லட்டுமா? அசக்கு புசுக்கு அப்பள வடை. நீங்க தான் சொல்லணும்.
ஐயையோ, பொடி பையன் ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி கேள்வி கேட்பான்னு பார்த்தா இவன் வில்லங்கமா கேள்வி கேட்குறானே. இப்போ என்னத்த சொல்ல?
அக்கா, எஸ் ஏ நீந்தி போனுச்சுன்னா எஸ்க்கு முன்னாடி ஆர் இருக்குல்ல, அதான்.
எஸ்ஸுக்கு முன்னாடி ஆறா? ஆமா. ஷோ கடவுளே, ரொம்ப அசிங்கமா போச்சு.
இது கூட தெரியல, நீங்களாம் டீச்சர்.
ஏண்டி, இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ளதான் அசிங்கப்பட்ட, இன்னைக்கு வெளியே அதுவும் ஒரு சின்ன பையன் கிட்ட போய் அசிங்கப்பட்டு நிக்கிற.
இங்க பாரு, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, கம்முன்னு ஓடி போயிரு பாத்துக்க.
ஐயோ ஐயோ, ஏன் கொஞ்சமாவது மூளையை யோசிக்கணும்ன்ற ஒரு இதே இல்லல்ல. நீ எல்லாம் பிடெக் முடிச்சிருக்கன்னு போய் வெளியே சொல்லிடாத. தம்பி, இன்னொரு கேள்வி எதுவும் கேளுப்பா, அக்கா டான் டான்னு சொல்லுவாங்க பதில்.
அப்படியா அக்கா?
டேய் வாய் மூட்டை உட்காருடா சும்மா.
ஏய், சின்ன பிள்ளைய எதுக்கு போய் திட்டிட்டு இருக்க?
பாக்குறதுக்கு தான் ஜான் சைஸு, ஆனா வாயை பாரு கடல் அளவுக்கு.
ஐயோ ஐயோ, ஏ லூசு, இங்க வா,
போ.
இங்க வா.
ஏய் கீழே குமிச்சு படிங்க ரெண்டு பேரும். என்ன
என்ன மாப்பிள்ளை வீடு வராங்களாமா? அம்மா சொன்னாங்களா?
அட நீ வேறடா, எனக்கு கல்யாணம் பண்ற இன்ட்ரெஸ்டே இல்லப்ப.
அல முழுக்க அம்மா வீட்டுல அம்மாவை வேலை வாங்கிட்டு ஜாலியா தின்னுட்டு தின்னுட்டு அப்படியே போவும் வரவுமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் இருக்க விட மாட்டாங்கம்மா, அப்படியெல்லாம் இருக்க விட மாட்டாங்க.
சொல்லு, மாப்பிள்ளை போட்டோ தான் அப்பா காட்டினாரா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் காட்டல, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம்.
என்னோட வாழ்க்கையில தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியல. நீயாவது அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இரு. உனக்கு என்ன வேலைனாலும் அண்ணனா நான் செய்கிறேன்.
சரிண்ணே.
அப்பா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு என்னால். என் வாழ்க்கையில் அவர் எவ்வளவோ ஆசையும் கனவும் வச்சுருந்தாரு. அது எதுவும் தான் நடத்த முடியல. ஆனால் உன்னோட வாழ்க்கையில் அப்பா எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்.
ம் சரிண்ணே.
மாப்பிள்ளையை பார்த்துட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு என்னன்னு எனக்கிட்ட சொல்லு, சரியா? மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
எல்லாரும் அப்ப போனாங்க, இன்ன வரைக்கும் வரவே இல்லை. என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. வெளியேயும் போக கூடாதுன்றாங்க. இப்ப என்ன பண்றது? கஷ்டமா இருக்கு. மாமாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. வெளியில போய் எதுக்கும் பாப்போமா?
தெரியுமா உங்களுக்கு, இந்த சாமி பையில பாம்பு கடிச்சிருச்சாமா, குத்துயிரும் கொலையுருமா தூக்கிட்டு ஓடி இருக்காங்களாமா.
ஆத்தாடி, என்னடி இப்படி சொல்ற?
என்ன ஆட்டமா ஆடுனா எதுவோ தனக்கு தான் வாய் இருக்குன்ற மாதிரியும் எவ்வளோ திமிரு பிடிச்ச ஆடுனா அதான் கடவுளா நல்லா பார்த்து கூலி கொடுத்துருக்கு.
ஆத்தாடி,
அன்னைக்கு அவன் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லையா, ஆஸ்பத்திரியில எதுவும் போய் பார்க்கலான்னு தான் போய் கேட்டேன். அதுக்கு அவன் எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறான் தெரியுமா? போதாத குறைக்கு என் பையன் அப்படி என் பையன் இப்படின்னு அத்தனை பேர் சுற்றி இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி போட்டாங்க்கா.
என்ன இந்தாம்மா அன்னைக்கு அப்படி பேசினா? ம், ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போய் பாருங்கம்மா, அந்த காலத்தில் நம்மலாம் மூணாவது மாசமே புள்ள உண்டாயிட்டோம், இன்னும் மருமவளுக்கு ஒரு நல்ல செய்தி இல்லையேன்னு சொன்னது தான் என் வாயே அடைக்கிற மாதிரி அப்படி பேசுறாமாவே.
இந்த உலகத்தில் இல்லாத சீமையில் இல்லாத சிங்காரியை கட்டிக்கிட்டு வந்த மாதிரி தான் பெரிய பீத்து பீத்திக்கிட்டு இருந்தேன். அதான் கடவுளாக பார்த்து கூலி கொடுத்துருச்சு. அதாங்க சொல்கிறது, ஆடக்கூடாது, ஆணவத்தில் ஆடுனா இப்படித்தான்.
பாதியில் அழியிறதுங்க அப்படித்தான் ஆடுங்க. அதான் பாரு, பாதியிலே ஆடினது அப்படியே போயிருச்சு.
நல்ல பாம்பில் தீண்டிடுச்சாமல, அதான் நல்லா வேணும்.
என்ன சாமி குத்தமோ போ.
பார்க்குற எல்லாத்தையுமே எது தெரிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தா அதாங்க சொல்கிறது, எங்ககிட்ட இருக்க சொத்து பத்தா இல்லை எங்ககிட்ட இல்லாததா? ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் ஏன் புருஷன் வேலை கொடுத்து கூலி கொடுக்குறாரு. ஊரில் உள்ளவன் எல்லாம் எங்ககிட்ட கை நீட்டி வாங்கி திங்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. இவன் என்னமோ ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரை வச்சுக்கிட்டு பெரும் பீத்தி பீத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் எங்களை மாதிரி நில புலம்லாம் இருந்துச்சு, ஐயோ சாமி, இவனையெல்லாம் கையில் பிடிக்க முடியாது. ஒன்றும் இல்லாதவளை கூட்டிக்கிட்டு வந்ததுக்கே இந்த ஆட்டம். இன்னும் நல்லா சொத்து சொகன்னு நல்லா வரதட்சணையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தான், அவ்வளோதான். இவன் ஆட்டம் தாங்க முடியாதுக்கா.
அவ ஆத்தாக்காரி மட்டும் என்ன, அவளும் அப்படித்தானே. மருமவளை மருமவளா பார்க்கணும். என்னமோ அவளை உட்கார வச்சுக்கிட்டு இவ பாத்திரம் கழுவவும், அவளுக்கு தலைச்சிவும், அவளுக்கு சோப்பு போடவும், அப்பா முடியல. உலகமகா நடிப்புனா நடிச்சுக்கிட்டுல தெரியறாங்க.
இங்க இருங்க. எங்க மாமாவையும் எங்க அத்தைய பத்தி ஏதாவது பேசுறீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இது வயசுக்கு வந்துட்டு எப்படி வெளியே நின்று ஆடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஏய் என்ன
என்ன நீங்க எதுக்கு இப்ப எங்க மாமாவையும் எங்க அத்தையும் அப்படி பேசுறீங்க?
ஐயோ ஏண்டி இந்த குட்டி சத்தம் பையன் அங்க இதை போட்டு கொடுத்துருமோ?
போட்டு கொடுப்பா போட்டு கொடுப்பா. என்னடி என்ன திமுறா? ஒன்றும் இல்லாத கழுத, நீ இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சனா அவனை அப்படியே முழுங்கிட்ட. பிறந்தவனையும் அப்பாவையும் அம்மாவையும் முழுங்கின, இப்போ இங்கே வந்து உன் மாமனையும் முழுங்கிட்டியா?
இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் எங்க அண்ணன்கிட்டயே சொல்லிப்புடுவேன்.
ஏற்கனவே உங்கள் அண்ணன் வாழ்க்கையே கெடுக்க பார்த்த பாவி இப்போ வந்துட்ட. அப்பதான்
சரி விடுடி, என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளை, நம்மளும் என்னமோ பெரிய மனுஷி மாதிரி சண்டை போடக்கூடாது.
முளைச்சு மூணு இலை விடலை, வாயை பாரு வாய.
இப்படியெல்லாம் பேசுனீங்க
ஆமாம் ஆமாம் சொல்லு, அவளுக்கு என்ன கொம்பா இருக்கு, எங்களை அப்படியே முட்டி தூக்கி வீசிடுவாங்களா? ஏற்கனவே இனி அவளைத்தான் ஒருத்தன் மண்டையை போட்டான், இனி அவளைதான். நீ காலடி எடுத்து வைக்கிற எல்லா வீடும் வழங்காது.
இப்படியெல்லாம் பேசாதீங்க.
என்னடி பண்ணுவ? பேசுனா என்ன பண்ணுவ?
நீங்க பாருங்க, இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிப்பீங்க. அந்த கடவுள் கண்டிப்பா உங்களை சும்மா விட மாட்டாரு.
ஆமாம் ம் ம் போடி என்கிட்ட. சோத்துக்கே வெளி இல்லாதது ஒன்றுத்துக்கு இல்லாததில்ல என்கிட்ட சவால் விடுறத பார்த்தீங்களா? ஆ ஆ சாமி என்ன என்ன பண்ணிடும், இல்லை என்ன பண்ணுன்னு கேட்குறேன்.
பாரு, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையா பேசு.
பெரியவங்க நீங்களும் பெரியவங்களா நடந்துக்கோங்க. எங்க மாமாவையும் எங்க அத்தையும் எங்க அக்காவையும் ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க தலையில இடி விழுந்துரும்.
ஏய் நில்லுடி, எங்க ஓடுறியா? இங்க வா.
என்னடி என் தலையில இடி விழுந்துருன்னு சொல்லிட்டு போறா?
அவ கிடக்கிற லூசு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ கண்ணாக்கு கறி சாப விட்டு கடைசியில இடி கிடி விழுந்து என்ன ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ ஐயோ.
நானும் தான் பையன் வளர்க்குறேன். என் பையன் ஒரு காலம் கூட இந்த மாதிரியெல்லாம் பெரியவங்கள மரியாதை இல்லாமல் பேசுனதே கிடையாது. ஆனால் எப்படி மரியாதை இல்லாமல் பேசிட்டு போகுது பார்த்தீங்களா?
ஏய் வேணாண்டி, கண்ணி வக்க களை வக்கனி ஏதாவது ஒன்று ஆயிட போகுது. உன் வீட்லயே ஒரு பையன் இருக்குது, நான் கூட வாழ்ந்து முடிஞ்ச கட்டை, நீ எல்லாம் வாழ போறபடி எதுவும் பேசாதடி, பயமா இருக்குடி. இப்படித்தான் விவேக் ஒரு படத்துல ஒருத்தர் தலையில இடி உழுவுன்னு சொன்ன மாதிரி கரெக்டா உளுந்து அவர் கருகி போனாரு. அதனால பயமா இருக்குடி.
அதெல்லாம் படமா, நெசத்தில் அப்படிலாம் நடக்காது, சும்மா கம்முன்னு கிடங்க. என் வீட்டுக்கெல்லாம் இப்படி ஒருத்தி வந்தா அவ்வளோதான், வாயை பிடிச்சி தச்சு போடுவேன் தச்சு.
கடைசியில புரணி பேச வந்து இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இந்த கோர்ஸ் முடிச்சா நல்ல வேலை கிடைக்கும் தானப்பா? ஆ அதெல்லாம் கிடைச்சிரும்பா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அவன் தான் தருதலையா போயிட்டான். நீயாவது அப்படி இருக்க கூடாது. வீட்டை விட்டு போய் எத்தனை நாள் ஆகி போச்சு, இப்போ வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, என்ன ஆனான்னு கூட தெரியல.
இதுக்கு தான் சொல்றதுப்பா, சின்ன வயசுல அடிச்சு உதச்சு வளர்க்கணும். அப்படியே தருதலை மாதிரி விட்டா அப்புறம் இப்படிதான் வந்து விடியும்.
ம் பாம்பை விட்டுப்புட்டு வந்தோம், என்னாச்சு ஏதாச்சும் இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் வரல. அவளை போட்டுச்சா இல்லை அவனை போட்டுச்சான்னு தெரியலையே. ம் மண்டையே வெட்டிச்சிரும் போல இருக்கே, என்ன ஏதுன்னு தெரியாம.
அதான் அப்பயே அடிச்சு உதச்சு வளர்ந்துருந்தா இன்னைக்கு ஒழுங்கா இருந்திருப்பான். இந்த நேரத்துல யார் போனு? ஹலோ, ஆமா லிங்கம் தான் பேசுறேன். என்னது? எப்போ? எங்க?
அப்ப நம்ம விட்டது நடந்துருச்சா? அப்ப ரெண்டுல ஒண்ணு போச்சா?
நிஜமாதான் சொல்றீங்களா? இப்ப எப்படிதான் இருக்க?
யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஆண்டவனே, ஸ்பீக்கர்ல போட்டு தொலைஞ்சிருந்தா கூட காது குளிர அப்படியே சந்தோஷமா கேட்டிருப்பானே.
இந்த உடனே வாரேன், இந்த உடனே வாரேன். என்னப்பா, யாருப்பா? நம்ம நம்ம சாமிய பாம்பு கடிச்சிருச்சான்.
சாமியவா? நம்ம விரிச்ச வலையே வேறையாச்சே. அட கடவுளே, என்னங்க சொல்றீங்க? சாமிக்கா? ஐயோ ஆண்டவனே, நம்ம மகாவுக்கும் சந்தோஷுக்கும் எதுவும் ஆகலையா?
ஏய், எதுவும் ஆகலையாவா? என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, சாமிக்கு இப்படி ஆயிடுச்சு நீங்கள, அதான் எங்க எப்படின்னு.
சாமி மகாவை கூட்டிட்டு வரதுக்கு அங்க போயிருக்கா. அப்படி அந்த நேரத்துலதான் அப்படி ஆயிருச்சான். சரி, முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. இப்ப குத்துயிரும் கொலையுருமா தூக்கிட்டு ஓடி இருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன்.
என்னங்க என்னங்க, நானும் வரேங்க, நானும் வரேங்க. என்ன ஏதுன்னு பார்க்கலனா எனக்கு உசுரே இருக்காதுங்க.
பாரு, பையன் வேற வீட்டுல இருக்கான். நீ வீட்டுல இரு, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ இருங்க, நானும் வரேங்க.
ஏற்கனவே உனக்கு நெஞ்சு வலி இருக்கு, ஆபரேஷன் தான் பண்ணிருக்கு. நீ கம்முனு வீட்டோட இரு.
ஐயோ நான் நினைச்சது ஒண்ணு அங்க நடந்தது ஒண்ணா இருக்கே. ஐயோ என் சாமி, நடுவுல வந்து ஏன்டா அப்படி குண்டு விளையாட்டு என் உயிர் எடுக்கிற? நண்பா வா நண்பா, தோள்களில் சாயவா, வாழ்ந்திடும் நாள் எல்லாம் நான் உன்னை தாங்கவா.
என்னப்பா தம்பியை தூங்க விடாம பாத்துக்கங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லையா, மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதான் தூங்க விடாம பாத்துக்கப்பா. என்னாலையும் வயசாகி போச்சு, ராத்திரி ரொம்ப நேரம் கண் முழிச்சு உட்கார முடியாது. அதான் சரி படுப்போமேன்னு படுத்தேன், தூக்க வரல. ஒரு எட்டி என்ன பண்றீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இப்படி தூங்க விடக்கூடாதியா, தூங்க விடக்கூடாது. ஒரு நாலு மணி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்கய்யா. எம்மாடி புள்ள தாச்சி புள்ள ரொம்ப நேரமா இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க கூடாதுமா. போம்மா, உனக்கு அங்கே உள்ள பாய் விரிச்சு விட்டுருக்கேன், போய் பாடு. இந்த அப்பா வீட்டில் அம்புட்டு வசதியெல்லாம் இல்லை, இருந்தாலும் படுத்து தூங்குற அளவுக்கான இட வசதி இருக்கு. போம்மா, உள்ள போய் படு.
இல்லைங்க ஐயா, அண்ணனை இந்த நிலைமையில விட்டுட்டு போகிறதுக்கு மனசு கேட்கல.
அதெல்லாம் எந்த கவலையும் படாதீங்க. நான் கட்டியிருக்க மருந்துக்கு எப்படியாப்பட்ட விஷமா இருந்தாலும் முறிஞ்சு போயிடும், ஒன்றும் ஆகாது, பொழைச்சிருப்பா. அப்படி நீங்க உள்ள போய் படுமா, போ.
உமா நில்லுமா, ஏமா அப்படி ஓடுற? நடந்தாவது போ.
உமா, உமா, இங்க என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க?
என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? ஏனே எவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க.
இல்லம்மா, உனக்கு தெரிஞ்ச நீ வருத்தப்படுவதுதான்.
போனே. குலசாமி தந்திட்ட பூவ வணங்காம வச்சிட்ட நோவ, ஒழுங்கா நான் நீதான் தேவை. போயிட்டு வந்துருவேன்னு சொன்னீங்களேங்க, என்னங்க இது?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீ வருத்தப்படாத.
வருத்தப்படாதவா, எப்பயும் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லுவீங்களே, இப்படி வந்து படுக்கிறதுக்கு தானா?
உமா அழாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த உலகத்துல நான் யாரையும் இப்படி மனசால நினைச்சதே இல்லைங்க. நான் வெயில்ல இருந்து கஷ்டப்படக்கூடாது, பெரியம்மா கொடுமையை அனுபவிக்க கூடாது, நான் நிம்மதியா இருக்கணும்னு எனக்கு இப்படி வாழ்க்கை பிச்சையை கொடுத்துட்டு நீங்க இப்படி வந்து படுத்திருக்கீங்கல்ல. எனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, நான் உயிரோடயே இருந்திருக்க மாட்டேன்.
எம்மாடி, மருந்து கட்டியாச்சுமா, விஷத்தை எடுத்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? வருத்தப்படாதம்மா.
எப்படி ஆச்சு? அண்ணன் வீட்டுக்கு வந்தா இருக்கா, கூட்டிட்டு போறதுக்கு நானும் இவரும் துணியெல்லாம் துவைச்சு போட்டு காய வச்சுட்டு பேசிட்டு இருந்தோம். அப்பன்னு பார்த்து வீட்டில் காய்கறி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு போயிருமோ, தினமும் அங்கே தானே சமைக்கிறோம்னு சொல்லி தான் காய் எடுக்கலான்னு திரும்பினங்கக்கா. அந்த நேரம்னு பார்த்து இவர் நீ குனி ஜென்மத்தில் வேலை செய்யாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் உள்ள வந்து காயெல்லாம் எடுக்கிறேன்னு போனாருக்கா. அந்த நேரம்னு பார்த்து பாம்பு இருந்திருக்கு. அண்ணன் இதை பார்த்தோனையும் இவரை தள்ளி விட்டுட்டு அந்த பாம்பு அண்ணனை கொத்துற அளவுக்கு ஆகி போச்சு. ஐயோ கடவுளே, என்ன இது கொடுமை! ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள எப்படி அந்த பாம்பு வந்திருக்கும்?
என்னம்மா பண்றது, காடு கரையில வீட்டை கட்டக்கூடாது, இப்படிதான் பூச்சி அது இதுன்னு உள்ள வரும். நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கு தான் ஊருக்குள்ள இருக்கணும்னு சொல்றது.
என்னையா பண்றது? அவங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா வீடு வாசல்லாம் இருந்து காடு கரையில போய் இருக்கிறதுக்கு? இல்லாதன்ற குறையினால தானே அவங்க அங்க போய் இருந்தாங்க, இல்லைன்னா போய் இருக்க மாட்டாங்களே. நாங்கெல்லாம் பிள்ளைங்களை தொட்டில கட்டி போட்டுட்டு அங்கேயே தான் வேலை பார்த்தோம், எல்லாமே பண்ணணும். அப்பெல்லாம் ஒன்றும் நடக்காதது, வீட்டுக்குள்ள வந்து கடிக்குதுன்னா அப்புறம் பாத்துக்கங்க.
நேரங்காலமா யார சொல்லி என்ன பண்றது, விதி அப்படி இருக்கு.
ஏலே சாமி, எப்பா என் தங்கம், என் தங்க புள்ள, உனக்கு இப்படி ஒரு நிலைமையாடா? இந்த ஆத்தாவை விட்டு விட்டு போலான்னு பாக்குறிய? கடைசி காலத்துல எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு புள்ள இருக்கேன்னு நினைச்சு அம்பிட்டு சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா இந்த தாய் இருக்கும்போது உனக்கு வைக்க பாத்துட்டியேடா படுபாவி பயலே. இப்படி ஆத்தாவை விட்டுட்டு போக பாத்தியா?
ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் சரியா? எனக்கே எது ஆனாலும் சந்தோஷம் இருக்கான், உன்னையும் உமாவையும் நல்லா பார்த்துப்பான்.
உண்மையா சொல்லணும்னா சாமி மாதிரி ஒரு உறவு கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் மகா. ஆமாக்கா, அண்ணன் மட்டும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்குன்னு கூட தெரியலக்கா. ஏதோ கடவுள் புண்ணியத்துல ஆளும் பேருமா இருந்ததுனால இப்படி ஆனோனையும் இங்கே தூக்கிட்டு வந்தீங்க. இதுவே ஆள் இல்லாத நேரத்துல நீ மட்டும் ஒத்தையா அங்கே இருந்திருந்தா என்ன பண்ணி இருக்கிறது? ஐயோ, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியல சாமி.
என்ன இந்த நேரத்துல கூட எல்லாரும் இங்கே வந்து நிக்கிறீங்க? பூமாரி எங்கம்மா?
பூமாரி வீட்டில் இருமா, நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்தோம்யா.
எம்மா வயசுக்கு வந்த புள்ளம்மா, பயந்துடுவா. தனியா ஒத்தையில விட்டுவிட்டு வந்தியா? நான் என்ன செத்தா போயிட்டேன்? உசுரோட தானே இருக்கேன்.
வாய மூடுற, செத்து போயிட்டா நம்மள செத்து போய். இந்த நேரத்துக்கு உசுர இல்லையே, கையில இல்லடா. இந்த நேரத்துக்கு நான் மட்டும் இவ்வளவு என்ன உயிரோட இருந்திருப்போம். உனக்கு ஏதாவது ஒண்ணா இருந்தா அடுத்த கிழமை உன் கூடயே வந்திருப்போம்டா. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? எல்லாத்த பத்தி என்ன யோசிக்கிற? உன்னை பத்தி ஒருத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க, அவன் என்ன ஆவான்னு யோசிச்சு பாத்தியா?
அதான் ஒன்றும் ஆவலையேம்மா, அப்புறம் ஏன் வருத்தப்படுற? நீயும் பயந்து உமாவையும் பயமுறுத்தாத, கம்முன்னு இரு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி ஆயிப்போச்சு. விடுங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு இனி நல்லபடியா இருங்க.
ஐயா, இதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் இல்லை என் பையனுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆத்தா, அதெல்லாம் உன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருப்பான்.
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு எதுவும் போவோமா?
ஆத்தா அதெல்லாம் மருந்து வச்சு நல்லா கட்டியிருக்கியா, அதெல்லாம் எல்லா விஷமும் இறங்கியிருக்கும் சரியா? அதுவும் இல்லாமல் தம்பி விஷம் தலைக்கு ஏறிடக்கூடாதுன்னு அப்பயே அருணாக்கயிறு அறுத்து காலில் நல்லா இருக்க கட்டிட்டு தான் வந்தார். விஷம் அந்த அளவுக்கெல்லாம் ஏறலை. எதை பற்றி கவலைப்படாமல் இருங்க சரிங்களா? நாலு மணி வரைக்கும் பாருங்க, அதுக்கப்புறம் ஆறு மணி ஆனோனையும் வீட்டுக்கு கிளம்புங்க. தம்பியை மட்டும் தூங்க விடாம பார்த்துக்குங்க.
ம் சரிங்கய்யா, சரி.